இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை சார் செய்யறதுக்கு. எல்லாம் இப்போ அதிருப்தினா எதுவுமே செய்யலையா, அப்புறம் அதிருப்தி தானே அது.
அதிருப்தி எதை பாக்குறீங்க?
அடிப்படை வசதி முதல்ல நல்லா இருந்தது சார், இப்போ சரியில்லை சார். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய அதுவும் அவுட்டரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது.
ஒரு மனுஷனுக்கு என்னன்னாக்கா நிரந்தரமாக ஒரு இடத்துல போடுறது தான். இறந்துட்டாக்கா அதான் கோயிலுன்னு நினைக்கிறாங்க. 100 வருஷம்லேருந்து இருக்குது அந்த சுடுகாடு. அந்த சுடுகாடு வந்து ஒரு கவுன்சிலருக்காக வந்து எங்களை வந்து பாதி சுடுகாடே பிடுங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கடந்த ஆட்சியில அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், லேப்டாப் திட்டம் போல பல திட்டங்கள் இருந்தது. அது இந்த ஆட்சி தடைப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
அது அது ரொம்ப தப்பு தான். இது பண்ண.
ஸ்டாலின் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தை வந்துட்டு எல்லாருக்கும் இப்போ தெரியுது. ஆனால் அவருக்கு bye bye சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு.
உங்க சட்டமன்ற தொகுதியில அடுத்து திமுகவே போட்டியிட்டா அவங்களுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பே இல்லை சார்.
வாய்ப்பு இல்லை. உங்க ஒசூர் சட்டமன்ற தொகுதியில அடிப்படை வசதியெல்லாம் செய்து கொடுத்துருக்காங்களா? இந்த சாலை போக்குவரத்து, குடிநீர்.
சில உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு இருக்கும். பட் முழுசா வந்து யாரும் செய்யவும் மாட்டாங்க, செய்யவும் முடியாது.
உங்க சட்டமன்ற தொகுதியில் அடிப்படை வசதியெல்லாம் செய்து கொடுத்துருக்காங்களா?
ஒன்றும் செய்யலை சார்.
ஒன்றும் செய்யல. உங்க எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் ஏரியா பக்கம் வரதில்லைங்க.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை சார் செய்யறதுக்கு. எல்லாம் இப்போ அதிருப்தினா எதுவுமே செய்யலையா, அப்புறம் அதிருப்தி தானே அது.
அதிருப்தி எதை பாக்குறீங்க?
ஜிஆர்டிலேருந்து பாகலூர் போகிற வழியில் கூட ஒரு மாதத்துக்கு மேலே வேலை நடக்குதுன்னு அப்படி தான் இருக்குது. பட் ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட்ட மாதிரி தெரியல.
இங்க குடிநீர் வசதி, சாலை போக்குவரத்து வசதிலாம் எப்படி இருக்கு?
மற்ற இடத்துக்கும் இங்கேக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. மக்களுக்கு அப்படியே பழகிட்டோம் நம்ம. அவங்க வந்தாலும் சரி இவங்க வந்தாலும் சரின்னு நமக்கு வேற புதுசாக வேற வந்தால் பரவாயில்ல.
4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
சாதனைன்னும் போது இல்லை, இருக்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இருக்கிற மாதிரி அதிருப்தின்னு சொல்லும் போது வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அதிருப்தி எதை பாக்குறீங்க?
அதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தோம்னா மற்ற கம்பெனிங்க வெளியில் போகிறத தடுத்து நம்ம இதுக்கு கொண்டு வந்தோம்னா, தமிழ்நாடு பக்கம் கொண்டு வந்தாங்க நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
அடிப்படை வசதி முதல்ல நல்லா இருந்தது சார், இப்போ சரியில்லை சார். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய அதுவும் அவுட்டரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. வாட்டருங்கெல்லாம் கிளியர் ஆகிறதில்ல, குப்பைங்கெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது.
ஒசூர்ல உள்ள சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
எம்எல்ஏ தான் இது வரைக்கும் நாங்கள் அவரை பார்த்ததே இல்லை சார். டவுன் பக்கம் பார்த்ததே இல்லை. அவர் ஏடிஎம்க்கு இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு போயிட்டு இருந்தது, அப்போது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இப்போது இவர் ஒய் பிரகாஷ் தான் நினைக்கிறேன். அவர் வந்ததுலேருந்து இன்னும் டவுன் பக்கம் வரல. எங்கள் ஏரியாவில் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஒசூரில் எங்கன்னா பார்த்தாங்களா என்ன தெரியல.
அடிப்படை வசதி வந்து அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறதுக்கே ஒரு வந்து நிரந்தரமாக ஒரு மனுஷனுக்கு என்னன்னாக்கா நிரந்தரமாக ஒரு இடத்துல போடுறது தான். இறந்துட்டாக்கா அதான் கோயிலுன்னு நினைக்கிறாங்க. டெய்லி கோயிலுன்னு கும்பிட்றது வேற. ஆனால் அந்த கோயிலுன்னுட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் அங்கே போய் பூஜை பண்ணிட்டு நாங்கள் வரோம். ஏன்னா நாங்கள் வந்து சலவை தொழிலாளர்கள் சங்க இது ஜாதி. எங்களுக்கே அந்த ஆதி காலத்துலேருந்து கம்மியான 100 வருஷம்லேருந்து இருக்குது அந்த சுடுகாடு. அந்த சுடுகாடு வந்து ஒரு கவுன்சிலருக்காக வந்து எங்களை வந்து பாதி சுடுகாடே பிடுங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியும். இந்த அரசாங்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து எந்த சலுகையும் பண்ணல, எந்த இதுவும் பண்ணல. பாருங்க, ஹைகோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கி எங்களுக்கு இது வந்துருக்குது. அந்த கோர்ட் மூலியமாக தான் இது பண்ணி அது காமிச்சா கூட அது செல்லாதன்றாரு. தாசில்தாருக்கு கூட கொடுத்துருக்குறோம் மனு, ஒசூர் மேயருக்கு கொடுத்துருக்குறோம். யாருமே அதை பற்றி ஸ்டெப் எடுக்கல. ஒரு ரேஷன் கடை வந்து ஒரு சுடுகாட்டில் தேவைங்களா சொல்லுங்கள்?
கண்டிப்பா.
அதுக்காண்டிட்டு ஒரு இடம் ஒதுக்கலாம், அந்த இடத்துல வந்து இது பண்ணலாம். ஆனால் ஒரு சுடுகாடு கிட்ட வந்துட்டு ஒரு கவுன்சிலருக்காக காப்பாற்றுக்கிறதுக்காக, அவன் வீடு காப்பாற்றுறதுக்காக எங்களை வந்து பழி வாங்குறது இருக்கிறாங்க.
உங்க தொகுதிக்கு உண்டான அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
செஞ்சு கொடுத்துருக்காங்க. எந்த வந்து பாகலூர் ஸ்டேஷன் லோக்கலில் வருது. அந்த ஆல்ரெடி 7 ஏக்கர் லேண்ட் வந்து மோசடி பண்ணிட்டாங்க. அது மேலே வந்து ஏடிஎம்கே பீரியட்லேருந்து இவர் பீரியடில் வந்து 1100 சொன்னால் அவர் செஞ்சு தருவாங்க. சென்னையிலேருந்து சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிறாங்க இல்லையா, சப் கலெக்டர், தாசில்தார், விஏஓ, இவங்க வந்து லஞ்சத்துக்காக எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு வந்து லஞ்சத்தை இல்லாமல் வந்து எடுத்துகிட்டு போகணும். அவரு ஸ்டாலின் சார் வந்து சொல்லுவாங்க கரெக்டாக. இவங்க வந்து இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்க வந்து லஞ்சத்தை அவங்க தான் எதிர்பார்க்குறாங்க மக்களுக்கு.
வந்து யார் வந்தாலும் சில பிரச்சனைங்க இருக்க தான் செய்யும். அது சால்வ் பண்ணி பண்ணி தான் ஆகணும். எல்லாரும் 100% எல்லாருமே எல்லாரும் பண்ண முடியாது.
அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு அதுல யார் அடுத்த முதல்வராக வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இன்னொன்று ஃப்ராங்காக சொல்லணும்னா நாங்கள் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
விஜய் அவர் தலைமையில கூட்டணி, அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு. அவர் யார் கூட கூட்டணி வச்சா முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மேபி seeman கட்சி அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீமானு விஜயும் சேர்ந்தாங்க.
seeman
seeman அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதிருப்தி எதை பாக்குறீங்க நீங்க?
அதிருப்தி அப்படின்னாக்க இந்த நெல் கொள்முதல் பண்றாங்க இல்லையா, அது வந்து இந்த மழை காலத்துல வந்து மழையில நனைஞ்சு வீணா போகுது. அதை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஷெட்டு மாதிரி நிறைய கட்டி விடலாம். ஏன்னா கவர்மெண்ட் வந்து எதுக்கோ எது எதுக்கோ கோடிக்கணக்கான பணம் வந்து செலவு பண்றாங்க. முதல்ல வந்து நமக்கு தேவையானது உணவு. அந்த நெல்லை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்க வந்து முயற்சி எடுக்கணும். அதுதான் என்னுடைய இது.
எடப்பாடியார் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு சூப்பர், 100% அவருக்கு நல்லா சொல்லலாம்.
கடந்த ஆட்சியில அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், லேப்டாப் திட்டம் போல பல திட்டங்கள் இருந்தது. அது இந்த ஆட்சி தடைப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
அது அது ரொம்ப தப்பு தான் இவங்க பண்ணது. ஏன்னா எந்த திட்டமானாலும் அடுத்தவங்க செஞ்சது வந்து செயல்பாடு கண்டினியூ பண்ணணும். அது தப்பு இவங்க பண்ணது.
இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் நடமாட்டம் இதெல்லாம் எப்படி இருக்கு ஒசூர்ல?
அதெல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. கள்ளச்சாராயம் எதுவும் நிறையா இருக்குது.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கா சொல்றாங்க.
ஆ,
இது எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களே எடுத்துக்கினாங்க, மக்களுக்கு ஒன்றும் செய்யலைங்க. 4 லட்சம் கடன் வாங்கி அவங்களே எடுத்துக்கினாங்க.
அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆ,
அடுத்து தமிழ்நாட்டில் யார் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா நீங்க பாக்குறீங்க?
ஸ்டாலின் மற்றும் அவருடைய குடும்பத்தை வந்துட்டு எல்லாருக்கும் இப்போ தெரியுது. ஆனால் அவருக்கு bye bye சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு.
அதிருப்தி எதை பாக்குறீங்க?
இல்லை, நான் சொன்ன மாதிரி போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஏன்னா அங்கேயும் ஃபினிக்ஸ் அந்த இவர் ஜெயராஜ் அவங்க சம்பவம் நடந்துச்சு. இப்பவும் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ சட்டம் ஒழுங்கு ஒரு மாற்றம் இல்லை, ஆட்சி முறையில் ஒரு மாற்றம் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க அமைச்சர் அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை தான் பார்த்துக்கிறாங்க. ஒழிய மக்கள் மேலே உண்மையாக அக்கறை வச்சு பேசக்கூட ஆள் இல்லை இன்னைக்கு.
ஒசூர்னாலே வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஏரியா, இண்டஸ்ட்ரி ஏரியாங்கிற ஒரு காட்டுறது உண்டு.
இண்டஸ்ட்ரியல் ஏரியா
இப்போ எப்படி இருக்கு இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் நடந்துட்டு இருக்கிறா, மூடிட்டு போறாங்களா, எப்படி இருக்கு?
இல்லை, நடந்துட்டு இருக்கு. எதுவும் எக்ஸ்ட்ரா தான் வந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, இன்னும் மேலும் மேலும் இன்னும் வந்தோம்னா நல்லா இருக்கு. உள்ளூர் மக்களுக்கும் கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி கம்பெனியில் இது பண்ணால் பரவாயில்ல. உள்ளூர் மக்களை விட்டு வெளி மக்களை வந்து எதிர்பார்க்குறாங்க இங்கே நிறையா கம்பெனிங்க. அது கொஞ்சம் உள்ளூர் மக்களை கம்பெனிங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி எதிர்பார்க்குற மாதிரி ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
போதைப் பொருள் நடமாட்டம் இங்க ஒசூர்ல எப்படி இருக்கு?
எப்படிங்க?
போதைப் பொருள் நடமாட்டங்கள்லாம் ஒசூர்ல எப்படி இருக்கு?
அது கண்டிப்பாக நிறையாவே இருக்குது. இந்த சட்டமன்ற தொகுதின்னும் போது அதிகமாகவே இருக்குது. அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் முடிவு பண்ணணும்.
உங்க சட்டமன்ற தொகுதியில அடுத்து திமுகவே போட்டியிட்டா அவங்களுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பே இல்லை சார்.
வாய்ப்பு இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ம்
அதுல யார் அடுத்த முதல்வராக வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது நினைக்கிறீங்க?
யாரா நியூவாக வந்தால் நல்லாயிருக்கும்.
புதுசுனா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, seeman அவர்கள் இருக்காங்க. விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
சரி, விஜய் இது வந்து பார்த்தா தான் தெரியும் இல்லைங்களா? இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. எல்லாமே வந்து பார்த்தா தான் தெரியும். ஏதோ இவங்களுக்கு ஏடிஎம்கேல இப்போ தான் எடப்பாடி நின்று இருக்காரு, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நியூவாக யாருன்னா இருந்தால் ஓகே.
சமூக நீதி பேசுற இந்த ஆட்சியில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் மக்கள் கவனிக்காம இருக்காங்க?
இதாங்க ஐயா, மக்கள் கவனிக்கிறது அவங்கவுங்க வந்து அவங்க சுயநலத்துக்காக அவங்க செய்கிறாங்க சார். பொதுமக்கள் சுயநலத்துக்காக இல்லை, அவங்கவுங்க சுயநலத்துக்காக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி வந்து மற்ற பதவியை வந்து பப்ளிக் இது செய்யணும் அது செய்யணும்னுட்டு வாயில தான் சொல்கிறாங்களா இருக்கு, எதுவுமே செய்யறது இல்லை.
இந்த திமுக ஆட்சியில 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
10க்கு வந்து மார்க்கான்னு சொல்லவே முடியாது சார், அதுக்கு ஈடே கிடையாது. அந்த அளவுக்கு ஜனங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
கஷ்டத்துல இருக்காங்க.
ஆனால் சொல்கிறது ஒரு வார்த்தை, செய்கிறது ஒரு வார்த்தை. அங்கே போனாக்கா வேலையே ஆகுறது இல்லை.
அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
16. ஆமாம்,
அதுல ஆட்சி மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி மாற்றம் ஆகும், ஆமாம்.
அது யார் அடுத்த முதல்வராக வருவார்னு நினைக்கிறீங்க நீங்க?
அடுத்து முதல்வர் வந்து கூட்டணியாக இருக்கிறதுனால யார் முதல்வர் வராங்கன்னு சொல்ல முடியாது.
திருப்பி இங்க dmk நின்னுச்சுன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமா?
அது மக்கள் கையில் இருக்குது சார், மக்கள் தீர்ப்பு.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
விஜயோட செயல்பாடானா இவர் ரெண்டு பேரும் 5 வருஷம் இவர் வரும் தமிழ்நாட்டில் வந்து அவரும் வந்தால் தான் நல்லா தான் செய்வாருன்னு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா அவர் இது வரைக்கும் வரல, அவர் புதுசாக வருவார். விஜயோட செயல்பாடு வந்து நல்லா செய்வாருன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல யார் அடுத்த முதல்வராக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு?
எங்களுக்கு எடப்பாடி வந்தாலும் பரவாயில்ல.
எடப்பாடியார் அவர்களுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க நீங்க?
எடப்பாடி வந்து is become farmer. அவர் ஃபார்மராக இருந்தனால ஃபார்மர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணார். இந்த ஏரியில் தூர்வாரது அது இதெல்லாம் இப்போ இந்த ஆட்சியில எல்லாம் தூர்வார போட அரெஸ்ட் பண்ணுறாங்க, மண் எடுக்கிறாங்கன்னு சொல்லி மணலுக்குள்ளே கேஸ் போடுறாங்க. அந்த ஆட்சியில் அந்த மாதிரி இருக்குல்ல, ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மண் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு போய் நிலத்துக்கெல்லாம் போட்டுக்கோங்க, அது ஆர்கானிக் மென்யூராக கன்வெர்ட் ஆகும், அதனால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. தொடர்ந்து இந்த 4 ஆண்டு காலத்துல பல அமைச்சர்கள் மீது இடி ரைடு, கேஸ் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது இது பழிவாங்கும் நடவடிக்கையும் பாக்குறீங்களா, இல்ல இது சட்ட ரீதியான நடவடிக்கையும் பாக்குறீங்களா?
இல்லை, காம்பினேஷன் ஆஃப் போத், ரெண்டுமே. பழிவாங்க நடவடிக்கையாகவும் அது தெரியுது, அதே நேரத்தில் அவங்க தவறும் செய்கிறாங்க. ஸோ அது ரெண்டுமே. நமக்கு இந்த அரசியல் வந்து பெரிய அளவில் நம்மளுக்கு புரியல மக்களுக்கு. ஏன்னா எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் பின்னாடி போய் கை குலுக்கிக்கிறாங்க, நம்ம முன்னாடி தான் சண்டை போடுற மாதிரி பண்றாங்க இல்லையா? மற்றபடி
இந்த அடுத்த கட்ட சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆமாங்க,
அதுல தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதல்வராக யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு உண்மையா மக்களை நேசிக்கிறவங்க வரணும். இப்போ போன 5 வருஷத்துல இருந்தவங்களும் மக்களை உண்மையா நேசிக்கல, இப்போ உள்ளவங்களும் மக்களை உண்மையா நேசிக்கல. அவங்க அவங்க மக்களை தான் நேசிக்கிறாங்க, அவங்க குடும்பத்தின் மக்கள், அவங்களுடைய கட்சி மக்கள், அதை தான் நேசிக்கிறாங்க ஒழிய பாமர மக்கள் இன்னும் இத்தனை லட்சம் பேர் சாப்பிட ஆமா நைட்டு தூங்க போயிட்டு இருக்கிறாங்க குழந்தைங்க. அவங்க யாருக்கும் அந்த உண்மையான பாசத்தோட உண்மையான அக்கறையோட செய்கிற தலைவர்கள் வரணும். அது இது வரைக்கும் அவங்க யாரும் ஆட்சி காமராஜர் மாதிரி அப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு வேணும்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
கண்டிப்பாக
அதுல யார் அடுத்த முதல்வர் ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
புதுசாக வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். 5 ஆண்டு காலம் தான் ஆட்சின்றது. அந்த 5 ஆண்டு காலத்தில் மற்ற திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஆண்டிருக்காங்க. புதுசாக வந்து அவங்களுக்கும் 5 வருஷம் தான் இருக்க போகிறாங்க. பர்மனெண்ட்டாக நம்ம தமிழ்நாடு கொடுக்க போகிறது கிடையாது. புதுசாக வந்து அந்த 5 வருஷத்தில் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ணி பார்க்கலான்ற எங்கள் முடிவு.
புதுசானா விஜய் அவர்களும் seeman அவர்களும் தான் இருக்கிறாங்க. விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
போது அவர் வந்தாதான் இப்போ பேச்சு மூலியமா சொல்கிறதெல்லாம் பிடிச்சிதான் இருக்கு. ரெண்டாவது வந்து செயல்படுத்தும் போது தான் எல்லாத்துமே தெரியும் இல்லைங்களா? அதில் seeman வந்தாலும் சரி, இல்லை விஜய் வந்தாலும் சரி, புதுசாக ஒருத்தர் வரணுன்றது எங்கள் இது.